இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களுடைய நம்பிக்கை. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். நல்லதே நடக்கும் என்று நம்புகிறவர்களுக்கு சகலமும் நல்லதாகவே நடக்கும். நீதிமான்கள் நம்புகிறவைகள் யாவுமே மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஒரு சிலர் எதற்கெடுத்தாலும் சந்தேகம், எதிர்மறையான சிந்தனை, தவறான கண்ணோட்டம், வீண் பழி சுமத்துதல், முடிவில் அவர்கள் சொல்லியது போலவே நடந்துவிடும். அப்பொழுது நான் தான் சொன்னேன் இல்லையா, அது தப்பாக தான் நடக்கும், இப்படி தான் முடியும் என்று தாங்கள் எதிர்பார்த்து நம்பின நம்பிக்கையின்படியே சில நேரங்கள் தோல்விகளையும் அழிவையும் அது கொண்டு வந்திருக்கும். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்ற நம்பிக்கை மகிழ்ச்சியையும் அவனுடைய மொத்த குடும்பத்திற்கும், ஏன் எகிப்து தேசம் முழுவதுக்குமே பஞ்ச காலத்தில் திருப்தி செய்யும்படியான ஒரு நன்மையை கொண்டு வந்தது. இன்றும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களாகிய நம் மீது தமது அளவற்ற கிருபையும் இரக்கத்தையும் ஏராளமாக தாராளமாக காண்பிக்கின்றார். ஆகையால் தேவன் மீதுள்ள நம்முடைய நம்பிக்கையில் மகிழ்ச்சியாய் எப்பொழுதும் இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய நம்பிக்கை எப்பொழுதும் உம்மீது இருப்பதினால் நாங்களும் மகிழ்ச்சியாய் இருப்போம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.